வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் பட்டய கணக்காளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு சுப்பிரமணியன் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் சேதுராமன், நல்லா இருக்கேன் சேதுராமன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், நிதி ஆயோக் கூட்டத்துக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சென்றிருக்கிறார் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அவர் சொல்லுவார், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி போக மாட்டாரு. இந்த தடவை போயிருக்காரு. ஆஹ் ஒரு நல்ல விஷயம் அது. அதே நேரத்துல அவர் சில கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறார். முதலாவது கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை வந்து ஜிஎஸ்டியில ஐம்பது சதவீதம் வந்து மாநிலங்களுக்கு பிரித்து தர வேண்டும் நேரடியாக அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஓகே, ஸோ அவர் நிதி ஆயோக் இந்த கூட்டத்திற்கு போனது வரவேற்கத்தக்கப்பட வேண்டிய விஷயம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இதற்கு முன்னாடி அவர் போகாம இருந்த ஒரு மூணு கூட்டங்களுக்கு சொன்ன காரணங்கள் இப்போ வந்து இந்த இந்த கூட்டத்துக்கு போனதுல வந்து சரியாயிட்டா அப்படின்றத நமக்கு பார்க்கணும், பொதுமக்களுக்கு சொல்லணும். ஆஹ் ஒரு வாட்டி வந்து முதல்ல நிதி ஆயோக் கூட்டம் கூட்டினாங்க. அப்போ வந்து கொரோனா ஆஹ் காரணத்தை காட்டி அவர் போலன்னு நினைக்கிறேன். இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா அவருடைய தகப்பனாரோட திதி வந்தது, அது நம்பிக்கை இருக்கோ இல்லையான்னு எனக்கு தெரியல, பட் அதை காரணம் காட்டி மறைவு தினத்தை காட்டி அவர் வந்து போல. அப்புறம் போன வருஷம் ஆஹ் போல ஏன்னு கேட்டதுக்கு வந்து தமிழ்நாடு என்கின்ற பெயர் வந்து பட்ஜெட்ல மத்திய நிதிநிலை அறிக்கையில உச்சரிக்கப்படவில்லை, அதனால நாங்க வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்ஜெட்லயும் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு என்ற பெயர் வந்து உச்சரிக்கப்படவில்லை. அப்ப ஏன் போனார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ எதுக்காக போனார்னா அந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கரெக்டா சொல்லணும்னா அந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு சமக்ர சிக்ஷா அபியான் இருக்கு இல்லைங்களா, அது நிதி ஒதுக்கீடு நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா வந்து எங்களுக்கு கஜானாவுக்கு பணம் வரல அப்படின்றத வந்து ஒரு முறையீட்டு ஒருத்த வந்து மனு கொடுத்து பணத்தை வாங்கி வருவதற்காக போறேன்னு சொல்லிட்டு போறாரு. ஸோ அப்படி போறாரு அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு ஓரிரு தினங்களுக்கு முன்னாடி ஓரிரு தினங்களுக்கு முன்னாடி ஏன் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடணும், எனக்கு ஆறு பர்சன்ட் வட்டியோட சேர்த்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாவை கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்கணும். நீங்க தான் கேஸை போட்டீங்கல்ல, அப்புறம் அதுல கேஸ்ல உங்களுக்கு சாதகமா வருதா பாதகமா வருதா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தானே மேல்முறையீடுக்கே போகணும். ஸோ நான் கேஸையும் இங்க போடுவேன், சுப்ரீம் கோர்ட்லயும் போடுவேன், ஆனா அவர்கிட்ட போய் நான் இங்க வந்து பணமும் கேட்பேன் அப்படின்ற போது தான் உங்களோட பயணத்துல வந்து மக்களுக்கு சந்தேகம் எழுகிறது இல்லைங்களா? ஏன்னா வந்து இப்போ பிரதம மந்திரி கொடுக்கணும்னா முன்னாடியே கொடுத்துருக்கலாமே இல்லைங்களா? நிதி அமைச்சகம் அவர் கீழே தான் இருக்குது, நீங்க சொல்ற மாதிரி நிதி ஆயோகம் அவரோட தலைமையின் கீழே தான் இருக்கு அப்படின்ற போது முன்னாடியே கொடுத்துருக்கலாமே.
அப்ப ஏன் அவர் கொடுக்கல? அதுக்கு எதிராக நீங்க ஏன் மனு போட்டீங்க? அப்போ அந்த சமக்ர சிக்ஷா அபியான்ல அங்க என்ன வரைவு திட்டங்கள் கொடுத்தாங்களோ அதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலையா? ஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு உண்டான யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் ஒன்று கொடுக்கணுமே, அதை நீங்க கொடுக்கலையா? அதனால தான் பணத்தை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்களா? இல்ல நீங்க தான் வந்து பிஎம்சி திட்டங்கள்ல வந்து நாங்க வந்து இணைய போறோம், அதற்குண்டான ஆலோசனை கூட்டங்கள்ல வந்து நடந்துட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது அந்த அந்த காலகட்டத்தில் சொன்னது சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்ல, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்போ உள்ள ஆஹ் இவர் வந்து தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி வந்து ஒரு லெட்டர் எழுதினாரு. இன்னும் ஒரு ஓரிரு மாதங்கள்ல, அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நாங்க வந்து அந்த அந்த இது சமக்ர சிக்ஷா அபியான் பிஎம்சி ஸ்கூல் திட்டத்தை இணைவதற்கான ஒரு டிஸ்கஷன்ஸை கொண்டு வந்திருக்கிறோம், கொண்டு வர போறோம், அதுக்குள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு ஓடுற மாதிரி கையெழுத்து போட்டு பணத்தை ரிலீஸ் பண்ண கேட்டாங்க. இன்னும் அதுக்கப்புறமா ஒரு வருஷம் ஆயிடுத்து, இன்னும் ஒண்ணுமே நடந்த மாதிரி தெரியல இப்போ. ஸோ இப்போ இதனாலதான் வந்து அவருக்கு என்ன ஆகுதுன்னா, நீங்க வந்து தொட்டிலையும் ஆட்டிட்டு பிள்ளையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டுவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகம் தமிழக மக்களுக்கு வருது. ஓகே, இது வந்து இவர் நித்தி ஆயோக் அவர் பயணத்தை பற்றியது. ரெண்டாவது இன்னொன்னு கேட்டீங்க, நீங்க ஜிஎஸ்டியில ஐம்பது சதவீதம் சொன்னீங்க. அது ஜிஎஸ்டியில, அதாவது ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கத்தின் வரி வருமானத்தில், அதாவது மத்திய அரசாங்கத்துக்கு போகின்ற மாநில அரசாங்கத்திலிருந்து போகின்ற வரி வருமானத்துல பகிர்ந்தளிக்கப்படக்கூடிய ஒரு பூல் இருக்கு, சென்ட்ரல் ஷேர் ஆஃப் டாக்ஸஸ் சொல்லுவாங்க. அதுல வந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு சதவிகிதம் வந்து வரியை வந்து பகிர்ந்து அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது சென்ட்ரல் எக்ஸைஸ் டியூட்டியா இருக்கட்டும், இல்லைன்னா சிஜிஎஸ்டி, அந்த மாதிரியான ஒரு மாநிலங்கள்ல இருந்து மத்திய அரசாங்கத்துக்கு போறது. எஸ்ஜிஎஸ்டி நமக்கு நேரா வந்துடும், state central goods and service tax நமக்கு நேரா வந்துடும். சிஜிஎஸ்டி மட்டும் மேலே போயிட்டு, கார்பரேட் இன்கம் டேக்ஸ் மேலே போயிட்டு, பர்சனல் இன்கம் டேக்ஸ் மேலே போயிட்டு, அதுலேருந்து ஒரு நாற்பத்தி ஒரு சதவிகிதத்தை கால்குலேட் பண்ணி தனியாக வச்சுப்பாங்க. அப்புறம் ஃபிஃப்டீன் ஃபினான்ஸ் கமிஷன் கொடுத்த அந்த ரெக்கமெண்டேஷன் படி ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு சதவிகிதம் இருக்கு, அந்த சதவிகிதத்தை பிடிப்பாங்க. தமிழகத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு புள்ளி ஒரு சதவிகிதம், ஃபோர் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் திருப்பி கொடுப்பாங்க. அதுதான் இப்ப நாற்பத்தி ஒரு சதவிகிதமாக இருக்கிறது வந்து அவர் ஐம்பது சதவிகிதமாக உயர்த்தி கேட்டிருக்கிறார். இப்போ நாற்பத்தொன்னுல இருந்து ஐம்பது ஆக்குறாங்க வச்சுக்கோங்க, நமக்கு எவ்வளவு அதிகமா கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க நீங்க? கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் தான் அதிகமா கிடைக்கும். நாற்பத்தொன்னுல இருந்து ஐம்பது சதவீதமா மாத்தினா தமிழகத்துக்கு வருடா வருடம் வந்து கொண்டிருக்கிற ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்திலிருந்து வருகின்ற வரி பகிர்வு ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் தான் உங்களுக்கு கூடும். நீங்க பத்தாயிரம் ரூபாய் கோடி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்துட்டுன்னா நீங்க ஒன்றரை லட்சம் கோடி கடன் வாங்குறீங்களா, அதை அடைச்சிருவீங்களா? இல்ல ஒன்றரை லட்சம் கோடியை கடனை வாங்கி ஐம்பதாயிரம் கோடியை அடைச்சு மீதி ஒரு லட்சம் கோடி நெட்டா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குல்ல கடன் வருஷா வருஷம். அது இந்த பத்தாயிரம் கோடி வந்தா எப்படி நீங்க வந்து அந்த ஒரு லட்சம் கோடி அடைப்பீங்க?
ஆனா உங்களுக்கு அண்டை மாநிலமாக இருக்கின்ற கர்நாடகா அறுபது சதவீதம் வரி பகிர்வு கேட்டிருக்கிறாங்க. அங்க யார் ஆளுகின்றார்கள்? ஐஎன்டிஏ கூட்டணி, புள்ளி வைத்த கூட்டணியின் தலைமை காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் இல்லைங்களா? சித்தராமையா இருக்கிறார். அவரே அறுபது சதவீதம் கேட்டார், நீங்க ஐம்பது சதவீதம் கேட்கறீங்க, பத்து சதவீதம் நீங்க மாநில உரிமையை அடகு வைத்து விட்டிருக்கலாம் மோடி மோடி அரசாங்கம் கிட்ட. ஏன் உங்க கூட்டணிக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை? எல்லாம் கேட்கும் போது கரெக்டா எல்லாருமே அறுபது சதவீதம் கேட்கட்டும். ஒண்ணு, அந்த அறுபது சதவீதம் கேட்டா மட்டும் போறாது, இல்லை ஐம்பது சதவீதம் கேட்டா போறாது. அதற்கு உட்பிரிவு இருக்கு பார்த்தீங்க இல்லையா? நம்மளோட அந்த ஐந்தாறு காரணிகளை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இவ்வளவு பர்சன்டேஜ் சொல்லிட்டு வந்து அலோகேட் பண்றாங்க இல்லையா? அதாவது பாப்புலேஷன் அடிப்படையில், பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ண அடிப்படையில், அப்புறம் ஃபாரஸ்ட் கவர் எவ்வளோ இருக்குது, அப்புறம் நீங்க வந்து நிதி மேலாண்மை எவ்வளோ வந்து சீராக கையாளுகிறீர்கள், இந்த மாதிரி நிறைய ஒரு அஞ்சாறு காரணிகள் இருக்கு. அந்த காரணிகளின் அடிப்படையில் தமிழகத்துக்கு வந்து நாலு புள்ளி ஒரு சதவீதம் பிரிச்சு கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி எனக்கு வந்து ஆறு சதவிகிதமாக ஏழு சதவிகிதமாக பிரித்து உயர்த்தி கேட்டால்தான் நீங்க ஐம்பதையும் உயர்த்தி கேட்கணும், அந்த ஐம்பதுக்குள்ள வர உட்பிரிவு இருக்கு பார்த்தீங்க இல்லையா, அதையும் உயர்த்தி கேட்கணும். அப்பதான் உங்களுக்கு வந்து உண்மையிலேயே அதிகமாக தமிழக மாநில தமிழக மாநிலத்திற்கு பணம் ஜாஸ்தி வரும். இல்லைன்னா வெறும் பத்தாயிரம் கோடி தான் வரும். உங்களோட கடன் சுமை ஏறிக்கொண்டே இருக்கும். நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னு தெரிந்து கொண்டு அதனால் என்ன நமக்கு பணம் எக்ஸ்ட்ராவா வரும், அதன் மூலமாக நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்றத பார்த்துட்டு கேட்கணும். அதுதான் வந்து என்னோட கோரிக்கை.
சார், அடுத்த முக்கியமான விஷயம், இந்திய பொருளாதாரம் வந்து நான்காவது உலக அளவில் நான்காவது பெரிய பொருளாதாரமாக வளர்ந்திருக்குன்னு சொல்லிட்டு நிதி ஆயோக்கோட சிஇஓ பிவிஆர் சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. அதாவது நாலு ட்ரில்லியன் டாலர்களை கடந்து விட்டது அப்படின்னு.
கடந்து விட்டது. ஆமா ஆமா ஆமா.
இதனுடைய தாக்கம் எந்த மாதிரி விளைவுகளை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இதனோட பா இதனோட தாக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வரும். நம்ம நூத்தி நாற்பத்தைந்து கோடி மக்கள் கிட்ட ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். இவ்வளோ உலகத்துல வந்து பொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டி இருக்கு, எக்கனாமிக் அன்சர்டனிட்டிஸ் இருக்கு. அப்படி இருந்தும் வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு புள்ளி ரெண்டுல இருந்து ஆறு புள்ளி மூன்று சதவிகிதம் வந்து ஜிடிபி க்ரோ ஆகி கொண்டே இருக்கிறது. பொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டினா உங்களுக்கு தெரியும், பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வார் நடந்துட்டு இருக்கு. இப்பதான் நம்ம ஆபரேஷன் சிந்தூரை முடிச்சோம் நம்ம, இல்லைங்களா? அதுக்கப்புறம் ரஷ்யா உக்ரைன் வார் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, இஸ்ரேல் காசா வார் வந்து கண்டினியூஸா போயிட்டு இருக்கு. ஸோ இதனால வந்து ஆயில் டிபெண்டன்சி, நமக்கு ஆயில் டிபெண்டன்சி நிறைய இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு எண்ணெய் இறக்குமதி பண்றது, குரூட் ஆயில் இறக்குமதி பண்றதுல வந்து நமக்கு வந்து சிரமங்கள் இருக்கிறது. சிரமங்கள் இருக்குதுன்னா அந்த பிரைஸ் மேலே போயிட்டு இருக்கு, பிரைஸ் ஃபிளக்சுவேட் ஆகிட்டு இருக்கு. இன்னொன்று அமெரிக்க பொருளாதாரம், அவர் வந்து இன்னைக்கு காலைல எழுந்துன்னா என்ன டாக்ஸை போடுவாரு, இன்னைக்கு காலைல இன்னைக்கு ராத்திரி தூங்க போட்டு கூட என்ன டாக்ஸை குறைப்பாரு தெரியாத அளவுக்கு வந்து அன்சர்டனிட்டி. திடீர்னு வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் சைனாக்குன்றாரு, நூத்தி ரெண்டுன்றாரு, இந்தியாவுக்கு இருபத்தாறு சதவீதம்ன்றாரு, பாகிஸ்தானுக்கு இருபத்தெட்டு சதவீதம்ன்றாரு. இப்போ திடீர்னு வந்து ஒரு தொண்ணூறு நாளுக்கு வந்து நம்ம வந்து இது பண்ணுவோம், திருப்பி வந்து ரீநெகோசியேட்டுக்கு வருவோன்றாரு. மாதிரி பயங்கர எக்கனாமிக் அன்சர்டனிட்டி யூஎஸ் பேஸ்டு பொருளாதாரத்துல இருக்கு. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது கூட we are consistently growing more than six point two to six point three percentage. That's biggest achievement by Tamil Nadu, by Indian government வச்சுக்கோங்க. அதுல தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து four point one eight six trillion dollar வந்து ஜப்பான் இருக்கிறாங்க இன்னைக்கு நான்காவது இடத்துல. நம்ம அவர்களை வந்து ஒரு ஒரு point zero zero one trillion டாலரை மேலே போயிட்டு four point one eight seven trillion டாலராக இன்றைக்கு உயர்ந்து உலகத்துல வந்து நாலாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக நம்ம உயர்ந்து கொண்டிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ கன்சிஸ்டண்டா அந்த டேட்டா வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்தியா is growing. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, எந்த விதமான அன்சர்டனிட்டி உலகத்துல எங்க இருந்தாலும் இல்ல வித்தின் இந்தியா இருந்தாலும் நம்மளோட focus on investments and infrastructure இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் சரி, மக்களிடையே வந்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை மானியங்களையும் அடிப்படை உரிமைகளையும் வந்து அதை மீட் பண்றதுலையும் சரி, இந்த பட்ஜெட் அலோகேஷன் வந்து இயர் ஆன் இயர் வந்து உயர்ந்து கொண்டே வருகிறது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா வருஷத்து வந்து பத்து லட்சம் கோடின்றது பதினோரு லட்சம் கோடின்றது இப்போ பதிமூணு லட்சம் கோடிகளுக்கு மேலே போயிடுச்சு. மக்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போன பட்ஜெட்ல வந்து இண்டிவிஜுவல் டாக்ஸ் பேயர்ஸ்க்கு வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் நியூ டாக்ஸ் ரிஜிம்ல வந்து நீங்க வந்து வரியே கட்டாம வந்து வருமானத்தை ஈட்டிக் கொள்ளலாம் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் இந்த நடக்கின்ற பினான்சியல் இயர்ல. அத மாதிரி வந்து இப்போ அந்த பன்னெண்டு லட்சம் உயர் வருமான வரியை உயர்த்ததுனால, உச்சவரம்பை உயர்த்தியதுனால கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு லட்சம் கோடிகள் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு வரி வருவது குறையும். ஆனா இதை வந்து இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் பார்க்கலாம். That means ஒரு லட்சம் கோடி வந்து மக்களிடம் கொடுக்கப்படும். ஒரு லட்சம் கோடி மக்கள்கிட்ட இருக்கும்போது நுகர்வு பொருளாதாரம், நம்ம வந்து இந்த சேமிப்பு பொருளாதாரத்திலிருந்து நுகர்வு பொருளாதாரமாக மாறி வெகு காலம் ஆச்சு. கடந்த ஒரு பத்து வருடங்களாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நுகர்வு பொருளாதாரத்துல போயிட்டு இருக்கோம். ஸோ வந்து ஒருத்தர் வந்து ஒரு வீட்லயே பார்த்தீங்கன்னா ரெண்டு டூ வீலர் இருக்கும், ஒரு கார் இருக்கும், எல்லாத்தையும் ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனு, ரெண்டு ஆண்ட்ராய்ட் ஃபோன்லாம் இருக்கிறவங்க பார்த்துருக்குறோம், ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன்ல நாலு சிம் கார்டு இருக்கும். இதை மாதிரி வந்து இந்திய நுகர்வு பொருளாதாரம் அதிகமாக பெருகி கொண்டிருக்கிறதுனால மக்களுக்கு வந்து இதெல்லாமே அடிப்படை தேவைகளாயிடுச்சு. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து சேமிப்பு சக்திக்கு என்ன பண்ணணும், நம்ம அவங்க கையில பணத்தை கொடுக்கணும். ஸோ அந்த பணத்துல அவங்க வந்து கிட்டத்தட்ட லட்சே ஒரு எண்பதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க வருமான வரி மூலமாக, இந்த இந்த டாக்ஸேஷன் வந்து அமெண்ட்மெண்ட் மூலமாக. அந்த எண்பதாயிரம் ரூபாயும் அவர்கள் கையில அவர்கள் சேமிப்பாக கொடுக்கப்பட்டு அந்த சேமிப்பின் மூலம் அவர்கள் செலவு பண்ண ஆரம்பிப்பாங்க. அது திருப்பியும் போய் பார்த்தீங்கன்னா சந்தையில வந்து பணம் வந்து கொடுக்கப்படும். அந்த சந்தையில இருக்கிற அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸோ இல்லை சர்வீஸ் செக்டாரோ அங்க உள்ள அந்த நிறுவனங்கள் க்ரோ ஆகும்போது அங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பெருக ஆரம்பிக்கும். ஸோ எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பெருக ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா பணம் வந்து சுயேட்சை பொருளாதாரம் மாறி அதுதான் வந்து ட்ரிபிளிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, மல்டிப்ளேயர் எக்கானமின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நோக்கி நம்ம போய் கொண்டு இருக்கிறதுனால இந்த four point one eight seven trillion dollar என்பது இன்னும் ஒரு இரண்டு வருடங்கள்ல ஜெர்மனி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில வந்து அவங்க ஒரு point nine percentage point nine percentage தான் க்ரோ ஆகுறாங்க. தோ வந்து நம்ம பேஸும் அவங்க பேஸும் மோரார்லெஸ் க்ளோசர். நம்மளது four point one eight seven, அவங்களுக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் செவன் ட்ரில்லியன். நம்ம ஃபோர் பாயிண்ட் டூன்னு வச்சுக்கோங்களேன் சிம்பிளா, நம்ம ஃபோர் பாயிண்ட் டூ, அவங்க ஃபோர் பாயிண்ட் செவன். ஸோ வெறும் ஐநூறு பில்லியன் டாலர் தான் வித்தியாசம் நமக்கு அவங்களுக்கும். ஆனா நம்ம க்ரோ ஆகுறது வந்து ஆறு சதவிகிதம், அவங்க க்ரோ ஆகுறது ஒரு சதவிகிதம் தான். ஸோ அவங்கள விட நம்ம ஐந்து மடங்கு ஜாஸ்தியாக வந்து க்ரோ ஆகி கொண்டிருக்கோம். இந்த இதுல போச்சு அப்படின்னா by twenty twenty seven or twenty twenty eight beginning will be the third largest economy. இது வந்து நீங்க எழுதி வச்சுக்கோங்க, கட்டம் போட்டு வச்சுக்கோங்க. அப்படிதான் வந்து நம்ம க்ரோ ஆகிட்டு வந்தோம். ஸோ யூகே பிரேக் பண்ணி வந்தோம், அஞ்சாவது பொருளாதாரமாக ஆறுல இருந்து அஞ்சுக்கு வந்தோம். இப்போ வந்து ஜப்பானை பிரேக் பண்ணி வந்திருக்கோம். இப்போ ஜப்பான் வந்து நமக்கும் ஒன்றும் பெருசா இல்லைங்களே, ஒரு பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன் தானே இருக்கு அப்படின்னா ஜப்பானோட ஜிடிபி growth flat ஆயிடுச்சு, வெறும் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான். சரிங்களா? அதனால அவங்க என்ன க்ரோ ஆனாலும் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் க்ரோ ஆவாங்க, நம்ம ஆறு சதவீதம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து மடங்கு ஜப்பானோட க்ரோ ஆகும். ஸோ அதுமாதிரி ஜப்பான் நம்மளை மீட் பண்ணி நம்மளை பீட் பண்ணி மேலே வருதுன்றது வந்து வாய்ப்பே கிடையாது. பஸ் அவங்க கோட்டை விட்டது கோட்டை விட்டது தான். அதே மாதிரி பஸ்ஸை வந்து ஜெர்மனி இன்னும் இரண்டு மூன்று வருடங்களை கோட்டை விடுவாங்க. Then we'll become the third largest economy.
Sir, இந்த முதல் இரு இரண்டு இடங்கள்ல இருக்கக்கூடிய அமெரிக்கா மற்றும் சீனாவை இந்த வரிசையில இந்தியா ஓவர்டேக் பண்றதுக்கு சான்ஸ் எப்போ வரும்னு நினைக்கிறீங்க? அதுக்கான வாய்ப்பு இருக்கு?
இதே ஸ்பீட்ல போனோம் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல எனக்கு தெரிஞ்சு சைனாவை நம்ம ஓவர்டேக் பண்ண முடியும். By two thousand seventy to two thousand seventy five அப்போ வந்து யூஎஸ் பொருளாதாரத்தை வந்து வீழ்த்தி விட்டு India will become the number one economy in the world. இது வந்து ஃபேக்ட்டுங்க. இது வந்து நமக்கு இன்னும் ஐம்பது இன்னும் ஐம்பது வருஷம் இருக்கேன்னு சொல்லிட்டு மலைப்பா இருக்கலாம், பட் அதான் ரியாலிட்டி. ஏன்னா இன்னைக்கு தேதியில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது ட்ரில்லியன் டாலர் எக்கானமி வந்து அமெரிக்க பொருளாதாரம் முப்பது ட்ரில்லியன் டாலர் கிட்டத்தட்ட. ஸோ நம்ம எங்க இருக்கோம்னா நாலு ட்ரில்லியன்ல இருக்கோம். நம்ம நம்மளோட அவங்க வந்து ஏழு மடங்கு பெருசா இருக்கிறாங்க, ஏழு அல்லது எட்டு மடங்கு பெருசா இருக்கிறாங்க. அதனால வந்து அதெல்லாம் வந்து நம்ம அடையிறதுன்றது வந்து கண்டிப்பாக அதுக்கு ஒரு பெரிய பிளானிங் வேணும். இது வந்து ஐஎம்எஃப் கொடுத்த ஆர் மிகப்பெரிய ஒரு ரிசர்ச் நிறுவனங்கள் இருக்கிறாங்க, அவங்களே ஆய்வு பண்ணி கொடுத்த ஒரு செய்தி தான் நான் உங்களுக்கு சொல்றது. அவங்க சொன்ன ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் என்ன சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபதுல நம்ம ஃபர்ஸ்ட் எக்கானமியா மாறிடுவோம். இன்னொரு ஆராய்ச்சி நிறுவனம் இன்டர்நேஷனல் ஆராய்ச்சி நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சுல வருவோம்னு சொன்னாங்க. அதனால தான் சொல்றேன், anywhere between two thousand seventy to seventy five will become the first largest economy or super power in the world based on இதே ட்ரெண்ட்ல கண்டினியூ பண்ணினோம் அப்படின்னா.
ஆனா நீங்க அந்த அதே ட்ரெண்ட்னு சொல்லும்போது முக்கியமான விஷயம் இந்த அரசியல் பிரச்சனைகளும் இல்லாம இருக்கணும். அந்த ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் வந்து இந்த வளர்ச்சியை நோக்கி நாட்டை வழி நடத்தணும். அப்படி நடத்தும் பொழுது கண்டிப்பாக எல்லாம் நிறைவேறும்னு நம்புவோம். இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையா விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நன்றி சார்.
வணக்கம், வணக்கம், நன்றி. Thank thank you thank you Sethuraman.